ஒரு காலத்தில் ஒரு அழகிய ராஜ்யத்தில் ஒரு சின்னஞ்சிறு இளவரசன் இருந்தான். அவனுக்கு எப்போவுமே கனவுகள் பெருசாக இருந்துச்சு. பெரிய ராஜாவாக வர வேண்டும் என்ற எண்ணத்தை விட இந்த உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை தான் அவனுக்கு நிறைய இருந்துச்சு. ராஜாவாக இருப்பது மிகப்பெரிய பொறுப்பு இல்லையா? ஆனால் குட்டி இளவரசனுக்கு நிறைய சாகசங்கள் செய்யணும் அப்படிங்கிறது தான் விருப்பமே. ஒரு நாள் அந்த குட்டி இளவரசன் ஒரு மாபெரும் முடிவை எடுத்தான். யாருக்கும் தெரியாமல் இரவில் அமைதியாக கையில் ஒரு வரைபடத்தோட ஒரு ரகசிய பயணத்தை தொடங்கினான். அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு மாயாஜால மாம்பழம், அறிவு மாம்பழம் என்று அதற்கு பெயர். அது பர்வதமலை என்ற உயரமான இடத்துல மறைந்து இருப்பதாக சொல்லப்பட்டது. அதை கண்டுபிடிக்கத்தான் அவன் புறப்பட்டான். அவனது பயணம் தொடங்கியது. அடர்ந்த காடுகளின் வழியே நடந்தான். சில சமயம் பாதை அவனுக்கு புதிராக இருந்தது. அங்கே சிறிய சிறிய அருவி, பூக்கள்லாம் தெரிஞ்சது. சின்ன சின்ன சவால்களை சந்தித்த போதும் அவன் மனம் தளரல. ஒவ்வொரு அடியும் அவனுக்கு புது புது பாடத்தை கற்றுக் கொடுத்தது. இறுதியாக பர்வதமலை அவன் கண் முன்னாடி தெரிந்தது. மலை உச்சிக்கு செல்வது அவ்வளோ எளிதல்ல. அங்கே தான் அவனுடைய புத்திசாலித்தனமும் அவனுடைய அன்பான குணமும் சோதிக்கப்பட்டது. மலை ஏறும்போது அவன் மனம் ரொம்பவே உறுதியாக இருந்தது. கடைசியாக மலை உச்சியில் ஒரு பாறை பின்னாடி ஒளி வீசும் தங்க மாம்பழத்தை கண்டுபிடிக்கிறான். அவன் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி. தங்க நிறத்தில் மின்னும் அந்த அறிவு மாம்பழம் அவனை பார்த்து சிரிப்பது போல் இருந்தது. அவன் அதை கையில் எடுத்தபோது ஒரு பெரிய ஒளி அவனை சூழ்ந்தது. அந்த மாம்பழம் அவனுக்கு உலக நாணத்தை மட்டுமல்ல, ஒரு நல்ல தலைவனாக எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்தது. இளவரசன் மகிழ்ச்சியுடன் திரும்பி வரான். அவன் முகத்தில் பெரிய நம்பிக்கை தெரியுது. வானத்தில் நட்சத்திரம்லாம் மின்னுது. நம் குட்டி இளவரசன் இப்போது வெறும் இளவரசன் இல்லை, அவன் உண்மையான தலைவன். சாகசங்கள் நிறைந்த இந்த பயணம் அவனுக்கு தைரியத்தையும் அடக்கத்தையும் எல்லாவற்றுக்கும் மேலே ஒரு நல்ல மனிதனாக வாழும் கலையையும் கற்றுக் கொடுத்தது. ஒவ்வொரு இரவும் நீங்களும் உங்களின் கனவை துணிச்சலுடன் துரத்தலாம். சரியா குட்டீஸ்? மீண்டும் ஒரு அழகான கதையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். குட் நைட் குட்டீஸ்.